தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். துன்ப முடிச்சுகளை அகற்றும் அன்னையிடம் செபம். கன்னிமரியே, அழகு அன்புத்தாயே, மன்றாடும் குழந்தையை ஒருபோதும் புறக்கணியாத அன்னையே, உமது திருஇதயத்திலிருந்து பெருக்கெடுத்து வழியும் அன்பினாலும் முடிவில்லாத இரக்கத்தினாலும் குழந்தைகள் எமக்காய் அயராது உழைக்கும் திருக்கரங்கள் கொண்ட திருவே, உமது கருணைப் பார்வையை எம்மீது திருப்பி எனது வாழ்வைத் திணற வைக்கும் முடிச்சுக்களை கண்ணோக்கியருளும். எனது துன்பம், வலி, செயலிழக்கச் செய்யும் துன்ப முடிச்சுக்கள் அனைத்தையும் நீர் அறிவீர். எங்கள் வாழ்க்கை நூலில் விழும் முடிச்சுக்களை அவிழ்க்க கடவுளிடமிருந்து பொறுப்பு பெற்றதாயே, உமது திருக்கரங்களில் எனது வாழ்வை ஒப்படைக்கிறேன். உமது இரக்கப் பெருக்கை ஒருபோதும் ஒருவரும் நிறுத்த முடியாதென்றும் உம்மால் அவிழ்க்க முடியாத முடிச்சு உலகில் ஒன்றுமில்லை என்றும் நம்புகிறேன். வல்லமையின் தாயே, ஆண்டவர் இயேசுவிடம் பரிந்து பேசும் உமது பலத்தினால் என்னை வாட்டி வதைக்கும் இச்சிக்கலான துன்ப முடிச்சுக்களை அமைதியாக ஒரு நிமிடம் துன்ப முடிச்சுக்களை மனக்கண்முன் கொண்டு வரவும். உமது தூய திருக்கரங்களில் பெற்றுக்கொள்ளும் தந்தையாம் கடவுளின் உன்னத மகிமை வெளிப்படும்படி எனது துன்ப முடிச்சுகளை இப்போதும் என்றென்றைக்கும் அவிழ்த்து போடும். எனக்கு ஆறுதல் வழங்க கடவுளால் அருளப்பட்டவர் நீர். எனது பலவீனத்தில் என் வலிமை நீர். உம் திருமகன் இயேசுவிடமிருந்து என்னை பிரிக்கும் சக்திகளை அழிப்பவரும் நீரே. அம்மா, எனக்கு பதில் தாரும், பாதுகாத்தருளும், வழிநடத்தும், காப்பாற்றும். ஏனெனில் நீரே என் உறுதியான அடைக்கலம். உம்மீது என் நம்பிக்கையை வைக்கிறேன். நீ ஆமென். எங்கள் துன்ப முடிச்சுக்களை அவிழ்க்கும் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.